கர்த்தர் உங்கள் மேல் சொன்ன நல்வார்த்தைகளை நிறைவேற பண்ணுவார். ஷாலோம். நான் Pastor Johnson. உங்கள் வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பல நேரத்துல நிறைய வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் தராரு, ஆனா எதுவுமே நிறைவேறின மாதிரி தெரியலன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற பண்ண ஒரு நேரத்தை வச்சிருக்கிறார். அந்த நேரம் வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் நமக்கு அற்புதத்தை செய்வார். இஸ்ரவேல் மக்கள் வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், அவங்க பாபிலோன்ல 70 வருஷம் அடிமையா இருக்கிறாங்க. ஆண்டவரே, எப்போ எங்களை விடுதலை ஆக்குவீங்க, எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம்லாம் எப்போ நிறைவேறும்னு சொல்லி அவங்க கவலைப்பட்ட பொழுது அந்த 70வது வருஷம் நிறைவேறின நேரத்துல ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தான் இந்த வாக்குத்தத்தம். எரேமியா 29:10 நம்ம பார்க்கிறோம், பாபிலோனிலே 70 வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்பி வர பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இங்க ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை சந்திப்பேன். அப்ப ஆண்டவர் உங்களை சந்திக்க, உங்களை வழி நடத்த ஒரு நேரத்தை வச்சிருக்கிறார். இரண்டாவது கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை இவ்விடத்திற்கு திரும்பி வர பண்ணுவேன். எந்த இடத்துல கர்த்தரை விட்டு இஸ்ரவேல் மக்கள் வழி விலகி போனாங்களோ அதே இடத்துக்கு ஆண்டவர் அவங்கள திரும்பி வர பண்ணினது மாதிரி, உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல இயேசுவை விட்டு வழி விலகி சென்றீங்களோ அதே இடத்துக்கு மறுபடியும் கர்த்தர் உங்களை திரும்பி வர விரும்புகிறார். அது மாத்திரம் இல்ல, உங்களுக்கு கடந்த நாட்கள் அவர் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் இனி வர்ற நாட்கள்ல ஏற்ற நேரத்துல அவர் நிறைவேற பண்ணுவார். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா நாம் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கு. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 29:13 நம்ம பார்க்கிறோம், உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடினால் கண்டுபிடிப்பீர்கள். இங்க முதல்ல கர்த்தரை தேட வேண்டும் அப்படின்ற கட்டளையை ஆண்டவர் தருகிறார். பல நேரத்துல நம்ம பணத்தை தேடி வர்றோம், ஃப்ரெண்ட்ஸை தேடி வர்றோம், உலகத்தை தேடி வர்றோம். ஆனா ஆண்டவரே, இந்த நாள் முதல் தினமும் உங்களை தேடுவேன்னு சொல்லி காலையில எழுந்த உடனே முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாடல் பாடி வேதத்தை வாசிச்சு ஜெபம் பண்ணி ஆண்டவர் இயேசுவை நீங்க தேடுவீங்கன்னா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்ல, முழு இருதயத்தோடு தேடணும்னு சொல்லி வேதம் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். பல நேரத்துல அறகுறையான இதயத்தோட, வேண்டா வெறுப்போடு அல்லது ஏனோ தானோன்னு நம்ம ஜெபம் பண்றோம், கர்த்தரை தேடுறோம். ஆனா இனிமே முழு இதயத்தோடு கர்த்தரை தேடி ஆண்டவருடைய சமூகத்துல அவரை பின்பற்றி நடந்தீங்கன்னா நிச்சயமா கடந்த நாட்கள்ல அவர் உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் இனி வர நாட்கள்ல நிறைவேற பண்ணுவார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.